சிம்பிளாக ஹெல்த்தியாக 6 வகையான பாயசம் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ugadi ஸ்பெஷல்னு சொல்லலாம். உகாதிக்கு மட்டும் இல்லை, தீபாவளி, பொங்கல், சங்கராந்தி, ஹோலி எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல திணை பாயசத்துலேருந்து ஆரம்பித்து ஜவ்வரிசி ரோஸ் பாயசம், ஜவ்வரிசியில் பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் சேமியா, ஸோ இந்த மாதிரி எல்லா வெரைட்டிலையுமே கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதோடு சேர்த்து ஒரு போனஸான recipe ன்னு சொன்னால் அது மசாலா வடை. ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதெல்லாமே 10லிருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம முடிச்சிடலாம். வெல்லம் நாட்டு சர்க்கரை வச்சு பண்ணியிருக்கோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது திணை வெல்லம் வச்சு ஒரு பாயசம் பண்ண போகிறோம். இதுக்கு குணுக்குன்னு ஒரு recipe இருக்குது. அது நீங்கள் உத்தமி கிச்சனில் பார்த்தீங்கன்னா தெரியும், சர்ச் பண்ணால். ரொம்ப பர்ஃபெக்டான காம்பினேஷன் சொல்லலாம், ஹெல்த்தியானது கூட. இதுக்கு முதல்ல திணை ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு நம்ம ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டுட்டு திணையை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இது 2 விதமாக பண்ணலாம். ஒன்று நீங்கள் ரோஸ்ட் பண்ணி பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒரு 30 நிமிஷம் திணையை ஊற வச்சுட்டு பால் வந்து ஊற்றிட்டு அதில் திணையை போட்டு நல்லா வந்து சாஃப்டாக வர வரைக்கும் வேக வைக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மெத்தட். இப்படி வந்து திணையை ரோஸ்ட் பண்ணுற மெத்தட் வந்து பார்த்திங்க அப்படின்னா திணை நல்லா வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதுக்காக நம்ம பண்ணுறோம். நெய்யில் வறுக்கிறதுனால டேஸ்ட்டுமே பாயசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட 3 கப் தண்ணி ஊற்றுறோம். நான் ஓப்பன் பேன் மெத்தடில் தான் பண்ணுறேன். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா இப்படி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக ரெடி ஆகிடும். இது வேகட்டும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட பால் அதிகமாக இருந்ததுன்னா பாலில் கூட நீங்கள் வேக வைக்கலாம். இல்லைனா 2 டம்ளர் பால் ஊற்றிட்டு 1 டம்ளர் தண்ணி ஊற்றி அப்படியும் நீங்கள் வேக வச்சு பாருங்கள். ரொம்ப நல்லாவே இருக்கும். பால் பாயசம் மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா வெந்துருச்சு, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அப்பப்போ லைட்டாக கிளறி விடணும், ஏன்னா கீழே அடிப்பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போது பால் வந்து கிட்டத்தட்ட 1/2 லிட்டர் பால் ஊற்றணும். பால் பிடிக்காதவங்க தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ஸோ இதோடு சேர்ந்துமே திரும்ப நல்லா வேகணும் அந்த திணை. நான் வந்து திணை பாயாசம் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இதே மெத்தடில் வரகு, சாமை, குலசாமை, பனிவரகு, குதிரைவாலி எல்லாமே இருக்குது. நீங்கள் எல்லாமே வந்து சேம் மெத்தட், இதே மெத்தடில் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ஒரு இன்ஸ்டண்ட்டான எனர்ஜி ட்ரிங்காக இருக்கும். இது வந்து நல்லா சூடாக சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சில்லுன்னு சாப்பிட்லாம்.
இப்போது இதில் ஏலக்காய் பொடி போட்டுடலாம். ஏலக்காய் பொடி அப்படிங்கிறது கடைசியாக தான் போடணும். தேவைப்பட்டால் கொஞ்சம் ஜாதிக்காய் பொடி கூட போடலாம். இல்லை ஜாதிக்காவை லைட்டாக துருவி கூட விடலாம். இப்போது நெய்யில் முந்திரி திராட்சையை வறுத்து போட போகிறோம். எல்லாமே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சிரோஞ்சி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கடப்பா ஆல்மண்ட் சொல்லுவோம். விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் சாப்பிடும்போது அப்படியே சின்ன பாதாமை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ க்ரீமியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் நம்ம போட்டுடலாம். இப்போது நீங்கள் நினைக்கலாம் சுகர் எல்லாம் எதுவுமே போடலன்னு. நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா இதை கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் ஆற வச்சுட்டு தான் நான் போட போகிறேன். ஏன் அப்படின்னா நம்ம வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி எல்லாமே டைரெக்டாக பாலில் சூடான பாலில் போடும்போது திரிஞ்சிடும். அதனால தான். இப்போது உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். 3/4 கப்போ அரை கப்போ அப்படி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஓரளவுக்கு வாமாக இருக்கும்போது போட்டிங்க அப்படின்னா அந்த நாட்டு சர்க்கரையாக இருக்கட்டும் வெல்லமாக இருக்கட்டும் நல்லா உருகிடும். நீங்கள் வெல்லம் போடுறதா இருந்தால் முன்னாடியே வெல்லத்தை கிட்டத்தட்ட ஒரு அரை கப் வெல்லத்தை நீங்கள் ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டு நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். கருப்பட்டியும் அதே மாதிரி தான். ப்ரௌன் சுகர், நாட்டு சர்க்கரையெல்லாம் உங்களுக்கு டைரெக்டாக போட்டோன்னா கரைஞ்சிடும். நல்லா டேஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிடும். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. கொங்கு நாடு கிராமத்தில் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் வந்து துருவி போடுவாங்க. அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாயாசத்துக்கு அப்பளமாக இருக்கட்டும், குணுக்குன்னு சொல்லிட்டு ஒரு recipe இருக்குது. அதாவது பருப்பெல்லாம் போட்டு பண்ணுற ஒரு சின்ன போண்டா மாதிரி இருக்கும். அது வந்து பர்ஃபெக்டான காம்பினேஷன் சொல்லலாம். அது ஈவினிங் பாயாசம் இதெல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயாசம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளான ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயாசம் நாட்டு சர்க்கரையை வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுகர் இல்லாமல் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. குழந்தைக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம். எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு 1/4 கப் ஜவ்வரிசி எடுத்துகிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா பாசிப்பருப்பு 1/4 கப் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.5 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து நீங்கள் பால்லையேவும் வேக வைக்கலாம். கிட்டத்தட்ட 4 விசில் விட்டீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடும். இதில் நெய்யெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கணும்.
இதுக்கப்புறமா இதுலேயே ஒரு கப் பால் ஊற்றிட்டு ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இதெல்லாம் வந்து ஜவ்வரிசி வேகிறதுக்காக நம்ம ஊற்றுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொதி வரும்போது நம்ம ஜவ்வரிசியை போடுவோம். ஊற வச்ச ஜவ்வரிசி, நீங்கள் நைலான் ஜவ்வரிசி இருந்தாலும் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வேகணும். வேகிறதுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். இது உடனடியாக பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். பால் பிடிக்காதவங்க இதில் நீங்கள் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ஸோ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் ஜவ்வரிசி வெந்துருச்சான்னு சொல்லிட்டு. ஏலக்காய் போட்டுடலாம். பர்ஃபெக்டாக வெந்துடுச்சு எல்லாம். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் ஜாதிக்காய் கூட போடலாம். ஜாதிக்காய் கொஞ்சம் நீங்கள் பச்சை கற்பூரம் அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். கோயிலில் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து அந்த ஒயிட் கலர் மாறி நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வரும், நல்லா கிளாஸ் மாதிரி இருக்கும். அப்படி வந்தாவே வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது 3 நிமிஷம் ஆறட்டும். இதுக்கப்புறம் நெய் ஊற்றிட்டு முந்திரி திராட்சை பாதாம் பிஸ்தா கூட நீங்கள் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஆறாமல் நம்ம நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ போட்டோம்னா பால் வந்து திரிஞ்சிடும். அதுக்காக தான் நம்ம ஒரு 3 நிமிஷம் கொஞ்சம் ஆற வரும். இது வாமாக இருக்கும்போதே கூட நீங்கள் நாட்டு சர்க்கரையை போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொதிக்கும் போது நீங்கள் வந்து போடக்கூடாது. ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது. சுகர் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எப்படி வேணாலும் ஆட் பண்ணலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ எப்போவுமே நான் சொன்ன மாதிரி வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இதெல்லாமே நீங்கள் ஓரளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் தான் ஊற்றணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். திரி திரியாக ஆகாது, திரிஞ்சு போகாதுன்னு சொல்லுவாங்க. நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா வந்து நம்ம முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். வறுத்து வச்ச முந்திரி திராட்சை போட்டுட்டு இம்மீடியட்டாக சர்வ் பண்ணலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கும்போது நல்ல எனர்ஜியாகவும் இருக்கும். நாட்டு சர்க்கரையில் அயன் சத்து அதிகமாக இருக்குது, அதாவது இரும்பு சத்து. இந்த ஜவ்வரிசி பாயசம்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. பாசிப்பருப்பு போட்டிருக்கோம். பாசிப்பருப்பு இல்லைன்னா கூட நீங்கள் சேமியா போடலாம், அதுக்கப்புறம் அவல் போடலாம். எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ரோஸ், அதுக்கப்புறம் ஜவ்வரிசி பாயாசம். பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ரோஸ் பெட்டல்ஸை வச்சு பண்ண போகிறோம். அதாவது நம்ம பன்னீர் ரோஸ் வந்து வீட்லேயே பூத்த பன்னீர் ரோஸை வச்சு தான் பண்ண போகிறோம். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட 10 நிமிஷத்துக்குள்ளே இதை பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். சம்மரில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதான் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ் ஒரிஜினலாக ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான டேஸ்ட்டோடு இருக்கும். இது தனியாக கூட நம்ம அப்படியே சாப்பிட்லாம். இதிலிருந்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ரிச்சான ரோஸ் எசன்ஸ்லேருந்து ஆரம்பித்து குல்கந்துலேருந்து நம்ம பண்ணலாம்.
நம்ம வீட்லேயே செய்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்கும். இது மாதிரி வளர்த்து அதுக்கப்புறம் அதுலேருந்து பெட்டல்ஸ் எடுத்து பண்ணுறது. ஸோ இதை நம்ம வந்து காய வைக்கணும். முழுசாகவும் காய வைக்கலாம், இல்லைன்னா இதழ்கள் எடுத்தும் காய வைக்கலாம். இப்போது நம்ம ஜவ்வரிசி ஒரு 1/4 கப் எடுத்துக்கலாம். இது மாதிரி பெரிய ஜவ்வரிசி எடுத்துக்கலாம் நீங்கள். இதை தண்ணி ஊற்றிட்டு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கணும். நீங்கள் டைரெக்டாக அப்படியே போடும்போது என்ன ஆகும்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் நம்ம முன்னாடியே ஊற வச்சிடலாம். ஊறினதுக்கப்புறமா நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போது தேவையான அளவு நட்ஸ் எல்லாம் நம்ம ரெடி பண்ணணும். நான் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக பாதாம், முந்திரி, பிஸ்தா, திராட்சை எல்லாம் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நெய்யெல்லாம் நான் எதுவுமே யூஸ் பண்ணலை. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்கும். இது வந்து ஓரளவுக்கு ஃபைனாக சாப் பண்ணிக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை வந்து அரைச்சி கூட ஊற்றலாம். இப்போது கிட்டத்தட்ட ஒரு 1/2 லிட்டர் பாலுக்கு மேலே எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இது நல்லா பொங்கி வரணும். பொங்கி வரும்போது தான் நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை போட போகிறோம். இதில் நம்ம திக்னஸ்க்காக கண்டென்ஸ்டு மில்கோ மில்க் பவுடரோ ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போது ஊற வச்சு ஜவ்வரிசியை போட்டுடலாம். ஜவ்வரிசியை போட்டுட்டு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிடும். கிட்டத்தட்ட 3 to 5 minutes ஆகும். இதில் தேவையான அளவு சுகர், ரோஸ் எசன்ஸ் இல்லைன்னா ஸ்ட்ராபெரி எசன்ஸ் வந்து நீங்கள் போடலாம். அதாவது ரூஆப்ஸா கிடைச்சாலும் ஹெர்ஷீஸில் வந்து ஸ்ட்ராபெரி சிரப் இருக்குது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃப்ளேவரே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் food கலர் தேவைப்பட்டதுன்னா பிங்க் கலர் ஆட் பண்ணலாம். பட் நான் அதெல்லாம் எதுவும் ஆட் பண்ணல. இப்போ ரோஸ் எசன்ஸ் வந்து ஊற்றுறேன். அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி. ஸோ ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம ரொம்ப நேரம் ஓவராக குக் பண்ணக்கூடாது. தேவையான அளவு நட்ஸை நான் அப்படியே போட போகிறேன். நீங்கள் நெய்யில் வறுத்து கூட போடலாம். இப்போது இந்த ரோஸ் பெட்டல்ஸ் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஃபைனலாக ஒரு ஃப்ளேவர் கொடுக்கக்கூடியது. கிட்டத்தட்ட நம்ம 1/4 கப் கூட போடலாம். இல்லை அப்படின்னா ஒரிஜினல் அந்த ரோஸை நீங்கள் அரைச்சி கூட நீங்கள் இதை இதில் ஊற்றலாம். அது வந்து ரோஸ் எசன்ஸ் மாதிரி இருக்கும், ரோஸ் சிரப் மாதிரி இருக்கும். ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சில்லுன்னு சாப்பிட்லாம், சூடாகவும் சாப்பிட்லாம். இதில் சுகர் பிடிக்கலைன்னா நீங்கள் ப்ரௌன் சுகர், நாட்டு சர்க்கரை, வெல்லமெல்லாம் போடலாம். பட் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் எசன்ஸோட ரோஸ் ஃப்ளேவரை கொஞ்சம் வந்து கம்மி பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால தான் நான் சுகர் போட்டிருக்கேன்.
இந்த ரோஸ் ஜவ்வரிசி பாயசத்தில் நீங்கள் ஹனியாக இருக்கட்டும், வெல்லம், அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை எது போட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து மாறும். நமக்கு ரோஸோட ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா நம்ம இதில் வந்து சுகர் போடலாம். எப்போவாவது ஒரு தடவை நம்ம கொஞ்சம் சுகர் போட்டு சாப்பிட்றதுல தப்பே இல்லை. இதே வந்து பார்த்திங்கன்னா அப்பளத்தோடு எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் வந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுத்தா ஒரு நல்ல எனர்ஜியாக இருக்கும். இதை சில் பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இதுக்கு மேலே நிறைய ஃப்ரூட்ஸ் கூட போட்டு சாப்பிட்லாம். இதுக்கப்புறம் ஜவ்வரிசியும் கடலைப்பருப்பையும் வச்சு ஒரு சிம்பிளான பாயாசம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஹெல்த்தியான ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். ஒயிட் சுகர் இல்லாமல் பண்ண போகிறோம். அது நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தி குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இதுக்கு கடலைப்பருப்பு அரை கப்பும் ஜவ்வரிசி அரை கப் எடுத்துகிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஊற வச்சுருங்க. இப்போது தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடலாம். நம்ம ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஸோ ப்ரெஷர் குக்கரில் ஊற வச்சு ஜவ்வரிசி கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 2 கப் தண்ணி ஊற்றலாம். நீங்கள் முழுக்க முழுக்க பாலில் கூட பண்ணலாம். ஸோ அது ஹெவியாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் தண்ணி ஊற்றி கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 விசில் விடலாம். 3 விசிலே கூட உங்களுக்கு ஓகே தான், நல்லா வெந்துடும் கடலைப்பருப்பு. இப்போது 1 கப் வந்து பால் ஊற்றணும். இப்போ அந்த பாலோடு சேர்த்து நல்லா வேகணும். இப்போது திக்னஸ்க்காக ரவை போடுவோம். அதையும் நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் நமக்கு கொதிக்கணும். அப்போ தான் அந்த ரவை வந்து நல்லா வேகும். இப்போது ஏலக்காய் பொடி போட்டுடலாம் கடைசியாக, ஏன்னா எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து சுகர் போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை அப்படிங்கிறதுனால நான் இதை ஆஃப் பண்ணிட்டு போடுறேன். நாட்டு சர்க்கரை வெல்லமெல்லாம் போடும்போது நீங்கள் கொதிக்கிற டைமில் போட்டிங்க அப்படின்னா திரிஞ்சிடும். இதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்திரி திராட்சையை நல்லா நெய்யில் வறுத்து போடுவோம். நல்லா லைட் ப்ரௌனாக வரணும். நீங்கள் கூட பாதாம் பிஸ்தா அது கூட நீங்கள் போட்டு ரோஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரை. ஸோ கிட்டத்தட்ட 1 கப் கடலைப்பருப்பு, அரை கப் கடலைப்பருப்பு, அரை கப் ஜவ்வரிசிக்கு உங்களுக்கு 3/4 கப்புலேருந்து 1 கப் நாட்டு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஸ்வீட் உங்களுக்கு குறைவாக பிடிக்குன்னா குறைவாக கூட போட்டுக்கலாம். இப்போது வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான். ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக கிட்டத்தட்ட 10 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு இந்த ஜவ்வரிசி நாட்டு ஜவ்வரிசியும் கடலைப்பருப்பு பாயசம் ரெடி ஆகிடும். கடலைப்பருப்பில் ப்ரோட்டீன் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் ஈவினிங் குழந்தைய ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கும்போது ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். நாட்டு சர்க்கரையில் அயன் கண்டென்ட் இருக்குது. ஸோ அதனால் ஹெல்த்தியானது கூட.
ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் ப்ரெஷர் குக்கர்லேயும் வைக்கலாம், நார்மலாகவும் நீங்கள் வச்சு செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது மசாலா வடையும் கேரட் ஜவ்வரிசியை வச்சு ஒரு ஹெல்தியான ஒரு பாயசம் பார்க்க போகிறோம். சொன்ன மாதிரி ugadi மட்டும் இல்லை, இது வந்து நியூ இயர்லேருந்து ஆரம்பித்து தீபாவளி, பொங்கல் நார்மலாக கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் ரெண்டு காம்பினேஷன். இதுக்கு 1 கப் கடலைப்பருப்பு எடுத்துகிட்டு 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன், நீங்கள் துவரம்பருப்பு கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் நம்ம ஊற வச்சாகணும். இப்போது நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடுங்க, தண்ணியே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி எடுத்தால் உடையணும். நல்லா ஊறி இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறமா அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, வரமிளகாய், பச்சை மிளகாய் எல்லாம் போட போகிறோம். இதில் ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு அதெல்லாம் போட்டுட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிடலாம். கரகரப்பாக அரைக்கணும், தண்ணி ஊற்றக்கூடாது. அதே மாதிரி கடலைப்பருப்பு போட்டுட்டு அதையுமே தண்ணியே ஊற்றாமல் கரகரப்பாக தான் நம்ம அரைக்கணும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம் இப்போவே. ஸோ இப்போ நம்ம அரைச்சிட்டோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அரிசி மாவு கூட போட்டுக்கலாம், அதில் ஆப்ஷனல் தான். எடுத்து வச்சிருந்த கடலைப்பருப்பு, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்படியும் பண்ணலாம், இல்லைன்னா கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லியை நீங்கள் நறுக்கி இதில் போட்டுக்கலாம். சோம்பு இலைகள் கூட கர்நாடகாவில் வந்து போடுறாங்க, அது மாதிரி கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். ஸோ இப்படி பால் எடுத்துகிட்டு ரொம்ப ரன்னியாக இருக்கக்கூடாது, இருந்தால் அரிசி மாவு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரே ஒரு ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்படியும் செய்யலாம், அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கையிலேயே கூட ஷேப் பண்ணலாம். ஸோ ஒரு சிலருக்கு வந்து இப்படி ரெண்டு கையில் பண்ணுறது பிடிக்காது அப்படின்னா இது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒட்டாமல் அப்படியே பர்ஃபெக்டாக நமக்கு வந்துடுச்சு. நல்ல சூடான எண்ணெயில் போட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். எந்த காரணத்தை கொண்டு நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் போடக்கூடாது, ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். நீங்கள் போட்டதுக்கப்புறம் வேணால் கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேருந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துடலாம். இப்போது இந்த வடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள் ஃப்ரை கூட பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பாதி வெந்ததுக்கப்புறம் அப்படியே கரண்டியில் எடுத்து ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போட்டு பண்ணிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆகிடும். அப்படி இல்லைன்னா பாதி வெந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு 2-3 பேட்ச் எடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நீங்கள் ஹை ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கடையில் கிடைக்கிற மாதிரி வந்துடும். ஸோ ரெண்டு வந்து உங்களுக்கு முக்கியம். ஒன்று அரைக்கிறது பதம், ரெண்டாவது ஃப்ரை பண்ணுறது.
நீங்கள் ரொம்ப ப்ரௌனாக விட வேணாம். இதில் நான் வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் முட்டைக்கோஸ் போடலாம். அது மட்டும் இல்லாமல் கேரட், முட்டைக்கோஸ், பீட்ரூட் கூட நான் போட்டு வீடியோ போட்டிருக்கேன். அதையுமே நீங்கள் போய் பார்த்து செக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ப்ரௌனாக கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இதை எடுத்துடலாம். ஆயில் எல்லாம் அப்சர்வ் பண்ணாது. ஸோ நமக்கு நல்லா மொறு மொறு மொறுன்னு வடை ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் ஜவ்வரிசி பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கப் ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஊற வச்சு வச்சிடணும். நைலான் ஜவ்வரிசிக்கும் அதே மாதிரி தான் 3 மணி நேரம் பர்ஃபெக்டாக இருக்கும். தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடலாம் ஊறினதுக்கப்புறமா. இதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, சிரோஞ்சி இதில் எடுத்துக்கலாம். கேரட் ஒன்று எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு நம்ம பெருசாக இருக்கிற அந்த ஹோல்ஸை வச்சு துருவி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட சின்னதாக கூட நீங்கள் துருவிடலாம். இந்த கேரட் வந்து இந்த ஜவ்வரிசி பாயாசத்தில் நமக்கு ஒரு நூடுல்ஸ் மாதிரியோ இல்லை அப்படின்னா சேமியா மாதிரி இருக்கும், கலர் சேமியா மாதிரி இருக்கும். கேரட்டோட ஃப்ளேவரே இதில் வந்து வராது. டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியானது கூட. இதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம் 1 கப். அதுக்கப்புறம் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு இதை பாயில் பண்ணிங்க அப்படின்னா ஒரு மாதிரி கையில் ஒட்டுற மாதிரி பதம் வரும். இல்லை அப்படின்னா கூட நீங்கள் அப்படியே பதம்லாம் பார்க்காம அப்படியே கூட எடுத்துடலாம். இதை அப்படியே நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்படி பதம் வந்து எடுத்தீங்க அப்படின்னா இது வந்து லட்டு செய்கிறதுக்காக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். பாயாசத்துக்கு எல்லாத்துக்குமே. நெய் போட்டுக்கலாம் பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறம் சிரோஞ்சி, அதாவது கடப்பா ஆல்மண்ட் சொல்லுவோம், அதையும் போட்டு லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதே பேனில் எக்ஸ்ட்ரா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நம்ம துருவன கேரட்டை போட்டு 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் மட்டும் நீங்கள் ரோஸ்ட் பண்ணால் போதும். அந்த டைம்லேயே அது பச்சை வாசனை போயிடும் நல்லா. இதுக்கப்புறம் ஜவ்வரிசியை போட்டு ஒரு 50 செகண்ட் மட்டும் நீங்கள் லைட்டாக ரோஸ்ட் பண்ணலாம். இதெல்லாம் ஆப்ஷனல் தான். நீங்கள் பால் ஊற்றிட்டு கூட அதுக்கப்புறம் ஜவ்வரிசியை போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இதுக்கப்புறம் ஒரு 2 கப் பால், கிட்டத்தட்ட 500 ml பால். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். எதுக்காகனா ஜவ்வரிசி வேகணும். ஃபுல்லாக வந்து பால் பிடிச்சா உங்களுக்கு ஃபுல்லாமே பால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஆனால் வந்து பாலோட ஃப்ளேவர் ரொம்ப டாமினேட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சாஃப்டாக வர வரைக்கும் நீங்கள் ஜவ்வரிசி வேக வச்சாகணும். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம்தான் ஆகும் ஜவ்வரிசி வேகிறதுக்கு. இப்படி கேரட் வந்து உங்களுக்கு பிடிக்கலங்கிற பட்சத்தில் தனித்தனியாக போகிறதுக்கு கேரட்டை நீங்கள் அரைச்சி கூட போட்டுக்கலாம். வேக வச்சு அரைச்சும் போடலாம், வதக்கி அரைச்சும் போடலாம். இதுக்கப்புறம் ஏலக்காய் ஃப்ளேவருக்காக நம்ம சுகர் எல்லாம் இதில் எப்போ ஆட் பண்ணல. ஏன் அப்படின்னா நாட்டு சர்க்கரையெல்லாம் இதில் ஆட் பண்ணிங்க அப்படின்னா திரிஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் ஆறட்டும், ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் கொஞ்சம் வாமாக இருக்கும்போது நம்ம அந்த நாட்டு சர்க்கரையோட சிரப் ஊற்றிடலாம். அதாவது நீங்கள் வெல்லம்னா வெல்லம் போட்டுக்கலாம், கருப்பட்டி எல்லாமே இந்த டைமில் ஆட் பண்ணிவிடுங்க. சுகர் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் முன்னாடியே ஆட் பண்ணிடலாம், கண்டென்ஸ்ட் மில்க் எல்லாமே. ஆனால் வெல்லம் இதெல்லாம் போடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், திரிஞ்சு போயிடும், அதை நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ரோஸ்ட் பண்ண நட்ஸை போட்டோன்னா அவ்வளோதான், இம்மீடியட்டாக சாப்பிட்லாம். இது ஆறி சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வடை அப்படிங்கிறது நம்ம டீ கடை ஸ்டைலில் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதுலேயே வந்து கர்நாடகா அப்படிங்கும்போது சோம்புக்கீரை ஆட் பண்ணுவாங்க, அதாவது டில் லீவ்ஸ்ன்னு சொல்லுவோம், அதுவுமே நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சம் புதினா கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இதுலேயே பாசிப்பருப்பில் பண்ணலாம், அதுக்கப்புறம் பொட்டுக்கடலையில் பண்ணலாம், பச்சை பட்டாணி, கொண்டக்கடலை எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சேமியா ஜவ்வரிசி பாயாசம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். அதுவுமே சுகர் இல்லாமல் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா க்ரீமியாக இருக்கும். குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு recipe ன்னு சொல்லலாம். பொங்கல், சங்கராந்தி, தீபாவளி, நியூ இயர் கூட இது வந்து செய்யலாம். இப்போ ஒரு 1/4 கப் ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஊற வைக்காமல் கூட போடலாம். பட் ஆனால் அது வேகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் ஆகும், அதனால தான். ஸோ தண்ணியை வடிச்சிடலாம். இதுக்கப்புறம் நெய் ஊற்றிட்டு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், திரும்ப ஒரு 1/4 கப் சேமியா போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஃபேமிலி அப்படின்னா ஒரு 4 பேர்த்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட 500 ml பாலை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ முதல்ல பாதி பால் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள், மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு. ஸோ தண்ணி வந்து கிட்டத்தட்ட ஒரு கப் ஊற்றிக்கலாம். ஏன் அப்படின்னா ஜவ்வரிசி வேகும்போது தண்ணியை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணும். ஸோ பால்லையே நம்ம வேக வச்சோம் அப்படின்னா பால் ரொம்ப எடுத்துக்கும், 1.5 லிட்டர் பால் தேவைப்படும். ஸோ அதனால தான் அப்படி பண்ணுறோம். நான் ஜவ்வரிசி ஊற வச்ச ஜவ்வரிசியும் நான் போட்டிருக்கேன். இப்போது இது வந்து கிட்டத்தட்ட 5 நிமிஷம் வெந்தது அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக வரணும். அப்போ சேமியாவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். ரெண்டுமே தனித்தனியாக வேகணும்னு அவசியம் இல்லை. வெந்துட்டுருக்கிற சமயத்தில் 3/4 கப் வெல்லம், அதுக்கப்புறம் ஒரு 1/2 கப் தண்ணியை ஊற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். அதுக்கப்புறம் இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நெய்யில் வறுக்கிறதுக்கு முந்திரி திராட்சையை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் பாதாம், பிஸ்தா எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஈவன் சிரோஞ்சி கூட நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பாலெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு.
இது வந்து ஆற வச்சுட்டு தான் நம்ம வெல்லத்தை ஊற்றணும். இப்போது ஏலக்காய் போட்டுடலாம். இப்போ முந்திரி திராட்சையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் ஆற வச்சிடலாம். ஆற வைக்கிறது அப்படின்னா ரொம்ப வந்து சில்லுன்னு ஆகிற வரைக்கும் நம்ம ஆற வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு வார்மாக இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் விட்டுருங்க அடுப்புலேருந்து எடுத்து. நம்ம வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டியெல்லாம் போடும்போது பால் திரிஞ்சிடும். கொதிக்கும் போது போட்டோன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் வெல்லம் ஊற்றும் போது நமக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போது அந்த நல்லா அந்த வெல்லம் நல்லா கொதிச்சிருக்கு. ஸோ அதனால் இதை வடிகட்டி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜிலலாம் வந்து நான் சொன்ன மாதிரி அடுப்பை ஆனே பண்ணக்கூடாது. நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா அது திரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்து முன்னாடி கொஞ்சம் கெட்டியாக இருந்தது, இப்போ நல்லா இலகிடுச்சு, பாயாசம் பதம் வந்துருச்சு நமக்கு. ஸோ பர்ஃபெக்டாக சுகர் இல்லாமல் வெல்லத்தை வச்சு ஒரு சிம்பிளான பாயாசம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது இது மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கு நல்ல எனர்ஜியாக இருக்கும். தேவைப்பட்ட நிறைய நட்ஸ் நீங்கள் போட்டுக்கலாம். அவங்களுக்கு பிடிக்குன்னா டூட்டி ஃப்ரூட்டி செரி கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ரூட் பாயாசம் மாதிரி இருக்கும். நீங்கள் பனானா, ஆப்பிள்லாம் கூட போட்டுக்கலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் food ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டுமே வந்து 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். 8000 ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது. ஸோ இதில் வேணும்னா நீங்கள் கேரட்டெல்லாம் கூட துருவி வதக்கி போட்டுக்கலாம்.